ஹாய் நண்பர்களே, நம்ம எல்லோருக்கும் பிடிச்ச சிறுவன் கிருஷ்ணன் எவ்வளவு குறும்புக்காரன்னு தெரியுமா? அவரோட தினசரி வேலையே அடுத்தவங்க வீட்டுல போய் வெண்ணெய், பால் திருடி சாப்பிடுறது தான். இந்த ஊருக்கே கண்ணனோட குறும்பு ஒரு தலைவலியா இருந்துச்சு. ஒரு நாள் கோபத்தோட யசோதாமா கண்ணனை பிடிச்சு ஒரு பெரிய உரல்ல கட்டி போட்டாங்க. போதுண்டா உன் குறும்புன்னு யசோதா உள்ள போனாங்க. ஆனா கண்ணன் சாதாரண குழந்தையா? அவன் தெய்வீக சக்தி கொண்டவன் அல்லவா? உரல்ல கட்டப்பட்ட கண்ணன் ஊர்ந்து ஊர்ந்து வீதிக்கு வந்தான். அங்க பக்கத்துல இரண்டு பெரிய மரங்கள் இருந்துச்சு. அந்த மரங்கள் யார் தெரியுமா? அவங்க தான் குபேரனோட மகன்களான நளகூபரனும் மணிகிரீவனும். அவங்க செஞ்ச ஒரு தவறுக்காக ஒரு முனிவரோட சாபத்தால மரங்களா மாறி அங்க நின்னுக்கிட்டு இருந்தாங்க. கண்ணன் அந்த உரலை இழுத்துக்கிட்டு போய் அந்த ரெண்டு மரங்களுக்கும் இடையில நுழைஞ்சான். உரல் அந்த மரங்கள்ல மாட்டிக்கிச்சு. அந்த அழுத்தத்துல அந்த மரங்கள் வேரோடு சாய்ந்தது. மரங்கள் சாஞ்ச அந்த ஒரு நொடியில நளகூபரனும் மணிகிரீவனும் சாப விமோச்சனம் அடைஞ்சு மனித உருவத்தை எடுத்தாங்க. ஒரு உரலை கொண்டு குபேரனோட ரெண்டு மகன்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த இந்த லீலை தான் கிருஷ்ணரோட குழந்தை பருவத்தோட மிகப்பெரிய அதிசயம். கிருஷ்ணர் மேல நம்பிக்கை இருந்தா கமெண்ட்ஸ்ல ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணான்னு சொல்லுங்க.